டடடடடடா. எல்லா விஷயம் தெரியுது, ஆனா ஒரு சில விஷயம் மட்டும் தெரியாம போகுது.
கொஞ்ச நேரம் இரு, இதை பேசுறாரு ஒரு நிமிஷம் இரு.
லைட்டு கண்டுபிடிச்சிருந்து அரிசி கண்டுபிடிச்சு வரலாம் எல்லாமே தெரியுது. நாளைக்கு என்ன படம் ரிலீஸ்ன்னு தெரியுது, எவன் ஹீரோ எவன் ஹீரோன்னு எல்லாமே தெரியுது. ஆனா ஒரு சில மேட்டர் மட்டும் நமக்கு தெரிஞ்சே ஒழி மாட்டேங்குது. அதை வச்சு நம்மளே வேலையாகிறானா?
என்னப்பா தெரியல உனக்கு?
யாரும் அந்த காமெடி சார்?
என்ன, கொஞ்ச நேரம் இரு, கலாய்க்கலாம் இரு.
என்னப்பா
உனக்கு என்னப்பா எல்லாமே தெரியும் சொல்லு.
என்னப்பா எனக்கு தெரியும், இப்ப இவ்வளவு சொல்லுங்க, எல்லாமே தான் தெரியும் எனக்கு.
அதான் என்ன தெரியும்?
எந்த ஹீரோயினுக்கு எப்போ பர்த்டே எல்லாமே தெரியும்.
ஆ ஆ
எந்த ஹீரோ வந்து என்ன படம் நடிக்கிறாரு, எந்த ஹீரோயின் நடிக்கிறாரு எல்லாமே தெரியும் எனக்கு.
சரி.
இவன்
ஆ
ஆ
மாட்டான்டா.
ஆ
என்ன மாட்டான், எனக்கு எல்லாமே தெரியும்பா எனக்கு.
சரி, உனக்கு என்ன தெரியும்?
சரி, நான் உனக்கு கேள்வி கேட்டா, நீ லாயர் தானே நீ, நான் உனக்கு கேள்வி கேட்டா
நான் நான் லாயர் இல்லையே, நான் அட்வொகேட் ஆச்சேன்.
பாத்தியா, இப்படிதான் போட்டுலாம் வாங்க கூடாது, என்னையே போட்டு வாங்குறப்ப நோ, எனக்கு எல்லாமே தெரியும், நான் லாயர் தானே நீ, லாயர்னா லாயர் வந்து advocate நான் எல்லாம் ஒண்ணுதானே.
அப்பா எல்லாம் ஏய், இல்லப்பா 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 எல்லாம் தெரிஞ்ச ஏகப்ப மாதிரி பேசுறல. லாயருக்கு அட்வொகேட் வித்தியாசம் தெரியுமா உனக்கு?
ஓ, லாயரு advocate எல்லாம் வக்கீல் தானே, அது என்ன?
இல்ல இல்லப்பா, அது சொல்லுவார் கேளு.
அதாவது லாயருக்கும் அட்வொகேட்டுக்கும் இருக்க வித்தியாசத்தை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோ, சரியா?
ம்
எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் மாதிரி நீ நினைக்கக்கூடாது.
ம்
சில விஷயம் தெரியாத விஷயத்த தெரிஞ்சுக்கணும், சரியா? நான் சொல்லட்டுமா வித்தியாசத்தை?
ம் சொல்லு.
அதாவது சட்டப்படிப்பு இருக்குல்ல, பிஎல்ஓ எல்எல்பின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான படிப்பு இருக்கு.
ம்
இதை முடிச்சிட்டு ஒருத்தர் வந்து ஒரு கார்பரேட், அதாவது ஒரு கம்பெனியில போய் வேலை செய்யறாங்க, லீகல் அட்வைசரா வேலை செய்வாங்க. லீகல் அட்வைசர்னா அந்த கம்பெனிக்கு உண்டான லீகல் வேலைங்கள்லாம் செய்வாங்க.
ம் ம்
அவங்க கோர்ட்டுக்கெல்லாம் வந்து ப்ராக்டிஸ்லாம் பண்ண முடியாது.
ம் ம்
வெறும் சட்டப்படிப்பு படிச்சாங்கல்ல, படிச்சதுனால மட்டும்தான் அவங்க லாயர், அவங்கள மட்டும்தான் லாயர்னு சொல்லுவாங்க.
ம் சரி. ம் ம்
அதாவது அட்வொகேட்னா அந்த சட்டப்படிப்பை படிச்சுட்டு அதை வந்து பார்
ம்
என்ரோல்மெண்ட் பண்ணி
கவுன்சில்ல போயிட்டு என்ரோல்மெண்ட் பண்ணணும்.
ம்
என்ரோல்மெண்ட்னா நான் வந்து பதிவு பண்ணிக்கணும்,
ம்
பதிவு பண்ணிக்கணும்.
நான் வழக்கறிஞரா பிராக்டிஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு பார் கவுன்சில் போய் பதிவு பண்ணணும்.
ம்
பதிவு பண்ண உடனே நம்மளுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்க, என்ரோல்மெண்ட் சர்டிபிகேட்னு ஒன்று கொடுப்பாங்க.
ம்
அதுக்கப்புறம் பிராக்டிசிங் சர்டிபிகேட் ஒன்று கொடுப்பாங்க.
ம்
நம்மளுக்கு வந்து வழக்கறிஞர் அப்படின்ட்டு ஒரு இது கொடுப்பாங்க, ஐடி கார்டை
ம்
ஐ ஐடென்டி கார்டு
கொடுப்பாங்க.
ஓ,
கொடுப்பாங்க, ஐடி கார்டு கொடுப்பாங்க.
இவங்க தான் அட்வொகேட், அதாவது இவங்க தான் வழக்கறிஞர்.
வழக்கறிஞர் தான் அட்வொகேட்டு.
ஆமா, அதாவது லாயர்ன்றது அந்த சட்ட படிப்பை படிச்சவங்க மட்டும்தான் லாயர்,
பா பா சிம்பிள் பா.
ஓ
லா படிச்சவங்க, அந்த அவர் சொன்ன மாதிரி எல்எல்பியோ இல்ல பிஎல்ஓ படிச்சவங்க லாயர்னுவாங்க.
ஆ ஓஹோ,
படிச்சு முடிச்சு பட்டத்தை வாங்கினவங்க லாயர்னுவாங்க.
லாயர்.
அதாவது அந்த பட்டத்தை வந்து பார் கவுன்சில பதிவு செஞ்சு பிராக்டிஸ் செய்யற அட்வொகேட்டா வந்து ஹைகோர்ட்ல பிராக்டிஸ் பண்றவங்கள, எந்த கோர்ட்ல பிராக்டிஸ் பண்றா ஆஹ் வழக்கறிஞர்னுவாங்க, அட்வொகேட்னு
வழக்காடுறவரை வந்து அட்வொகேட்னு சொல்லுவாங்க.
அவ்வளவுதான்.
ஓ,
சொல்லுவாங்க. நீ எல்லாமே தெரிஞ்ச மாதிரி எனக்கு எல்லாம் எனக்கு எல்லாமே தெரியுதுன்ற.
இப்ப புரிஞ்சுதா லாயருக்கு அட்வொகேட்டுக்கு இருக்க வித்தியாசம்?
லாயர்னா அந்த லா படிப்பை படிச்சு முடிச்சுட்டுவங்க லாயரு.
ஆமா,
அதை போயிட்டு கோர்ட்ல போயிட்டு வழக்காடுறவங்க, அதான் பார் கவுன்சில்ல மெம்பர் ஆயிட்டு வழக்காடுறவங்க வந்து advocate.
ஆஹ் இப்பதான் வந்த பாரு வழிக்கு.
ஆஹ் இப்பதான் நீ லைன் வந்திருக்க.
இல்லைனா எனக்கு எல்லாமே தான் தெரியும், இந்த ஒரு மேட்ரு தான் கொஞ்சம் தெரியல போல எனக்கு. இதுதான் கொஞ்சம் மிஸ் ஆகுது எனக்கு.
தெரிஞ்சா தெரிஞ்சுட்டால அப்படியே.
சரி, ஆனா ஆள் மாட்டான்டா காலையில அவனுங்க.
சரிடா பாத்துக்கலாம்.
ஓ, இதை விட பெரிய பெரிய மேட்டர்லாம் எனக்கு தெரியும்ண்ணா.
சரி பாத்துக்கலாம் விடு. இப்போ உனக்கு புரிஞ்சுதுல்ல, வழக்கறிஞருக்கு லாயருக்கு இருக்க வித்தியாசம் தெரியுது இல்ல?
இப்ப புரிஞ்சிச்சு.
அவ்வளவுதான், முடிஞ்சது விடு.
நாளை இன்னொரு நாள் பேசிக்கலாம் வா உன்னை.
வாடா.
எப்படி கோட்டை விட்டுனே தெரியல, எல்லாம் நம்மள கலாய்ச்சிட்டு போயிடுறாங்க.
ஐயோ.
நம்மளுக்கு எல்லாமே தெரியும், ஆனா எப்படிதான் இந்த மாதிரி ஒரு சில விஷயம் மட்டும் தெரியாம போயிடுதுன்னு தெரியல. அடுத்து பார்க்கலாம் எவனா கலாய்க்கிறான் நம்மள.